சங்கி கூட்டத்தினுடைய தலைமை சங்கி பாரத பிரதமர் மாண்புமிகு நரேந்திர modi அவர்கள் விவசாயியினுடைய போராட்டங்களை அவருடைய காதிலே போட்டுக்கொள்ளவில்லை. இன்றைக்கு modi இந்த நாட்டினுடைய பிரதமராக வந்தாரோ அன்று முதல் தொடர்ந்து விவசாயிகள் போராடி கொண்டே இருக்கிறார்கள். அவர் நடத்திய துப்பாக்கிச் சூடில் எத்தனை விவசாயிகள் இறந்து போனார்கள். விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டார்கள். பஞ்சாபை சேர்ந்த ஒரு விவசாயி தூக்கிலே தொங்கினார். எத்தனையோ விவசாயிகள் அது என்னன்னே காதில் வாங்காமல் ஜாலியாக அவர் பாட்டுக்கு modi வந்து ஆறாயிரம் ஏழாயிரம் கோடி ரூபாய் ஃப்ளைட்டில் அவர் பாட்டு ஜாலியாக உலகம் சுற்ற வாலிபர் மாதிரி அவர் பாட்டு சுற்றினே இருக்கிறார். சும்மா ஒரு பதிமூணு லட்சம் பாஞ்சு லட்சம் இருபது லட்சம் ரூபாயில் துணி போட்டுன்னு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் ரூபாயில் பட்டால் நெய்யப்பட்ட குஜராத்தி தொப்பி போட்டுன்னு அவர் சாப்பிட்ற உணவெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா அவருக்கு ஏன் விவசாயத்தை பற்றி அவர் ஏன் யோசிக்க போறாரு? அவர் சாப்பிட்ற உணவெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா ஃபுல்லாக தைவானு தாய்லாண்டு எங்கேயோ ஃபாரின்லேருந்து ஒரு காளான் சாப்பிட்டுன்னு ஜாலியாக இருக்கிறார். ஆனால் நம்ம விவசாயி எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. என்ன கேட்குறாங்க விவசாயி? இங்கே இருக்கிற annamalai, நான் விவசாயி மகன், நான் ஆடு வைக்கிற மகன், ஒன்றிய இணையமைச்சர் முருகன் அவர்களை கேவலமாக பேசிட்டீங்களே, அவங்க அப்பா விவசாயம் பண்ணுறாங்க, விவசாயம் நான் விவசாயம் நான் பச்சை துண்டு போட்டுன்னு ஊரியா மாத்திர annamalai ஆடு annamalai கேட்குறேன், உங்கள் modi என்ன பண்ணுறாரு விவசாயிகள் இவ்வளோ போராட்டம் நடத்துற, நீங்கள் போய் சொல்கிறதானே டெல்லியில் போயிட்டு ஒரு ஆறு நிமிஷம் கோரிக்கை என்ன கேட்டாங்க விவசாயிகள்? எதை கேட்குறாங்க? விவசாய கடன் தள்ளுபடி பண்ணுறோன்றாங்க. பண்ணுறதுல போய் என்ன இருக்குது? ஏழு லட்சம் கோடி அதானி குரூப்ஸ் அந்த பெரிய பெரிய மல்டி மில்லியனர்ஸ்க்கு ஏசியா கான்டினென்ட்ல மிகப்பெரிய பணக்காரனுக்கு ஏழு லட்சம் கோடி கடன் தள்ளுபடி பண்ற modi விவசாயிகள் கடன் தள்ளுபடி பண்ணக்கூடாதா? எப்படி தலைவர் கலைஞர் தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு உழவர் திட்டத்தை கொண்டு வந்து உலகத்திலே முதல் முதல் விவசாயிகளை கௌரவித்த தலைவன், ஓய்வுக்கை ஓய்வு கொடுத்து விட்டு மெரினாவில் ஓய்வு எடுத்துக் கொண்டிருக்கிற தலைவர் கலைஞர். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கும் நமக்கு கடவுளாக காட்சியளிக்கிற விவசாய பெருங்குடி மக்களுக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு இந்தியாவில் நமது விவசாயிகள் நடத்துகிற போராட்டத்தை பார்க்கும் பொழுது நமக்கெல்லாம் உணவு தருகிற, நமக்கெல்லாம் கடவுளாக காட்சியளிக்கிற உண்மையான கடவுள்கள், உண்மையான கடவுள் விவசாயி தான். அந்த விவசாயிகளுடைய போராட்டத்தை பார்க்கும் பொழுது கண்களிலே தண்ணீர் வரவில்லை, ரத்தம் வருகின்ற அளவுக்கு வேதனையாக இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு ஆட்சி செய்கிற சங்கி கூட்டத்தினுடைய தலைமை சங்கி பாரத பிரதமர் மாண்புமிகு நரேந்திர modi அவர்கள் விவசாயியினுடைய போராட்டங்களை அவருடைய காதிலே போட்டுக்கொள்ளவில்லை. அந்த போராட்டத்தை குறித்து அவர் எதுவும் யாரோடும் கலந்து ஆலோசிக்கவில்லை. அந்த போராட்டத்தை அவர் ஒரு பொருட்டாக கருதவில்லை. இன்று மட்டும் இல்லை, என்றைக்கு modi இந்த நாட்டினுடைய பிரதமராக வந்தாரோ அன்று முதல் தொடர்ந்து விவசாயிகள் போராடி கொண்டே இருக்கிறார்கள். ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா எத்தனையோ விவசாயிகள் இறந்து போனார்கள். மோடியினுடைய சர்வாதிகாரம், துணை இராணுவத்தை கொண்டு அவர் நடத்திய துப்பாக்கிச் சூடில் எத்தனையோ விவசாயிகள் இறந்து போனார்கள். விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டார்கள். பஞ்சாபை சேர்ந்த ஒரு விவசாயி தூக்கிலே தொங்கினார். எத்தனையோ விவசாயிகள் modi ஆட்சி. ஆனால் விவசாயிகளுடைய போராட்டத்தை செவியிலே போட்டுக்கொள்ளாமல், செவிகளில் போட்டுக்கொள்ளாமல், அது என்னன்னே காதில் வாங்காமல் ஜாலியாக அவர் பாட்டுக்கு modi வந்து ஆறாயிரம் ஏழாயிரம் கோடி ரூபாய் ஃப்ளைட்டில் அவர் பாட்டு ஜாலியாக உலகம் சுற்ற வாலிபர் மாதிரி அவர் பாட்டு சுற்றினே இருக்கிறார். சும்மா ஒரு பதிமூணு லட்சம் பாஞ்சு லட்சம் இருபது லட்சம் ரூபாயில் துணி போட்டுன்னு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் ரூபாயில் பட்டால் நெய்யப்பட்ட குஜராத்தி தொப்பி போட்டுன்னு அவர் சாப்பிட்ற உணவெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா அவருக்கு ஏன் விவசாயத்தை பற்றி அவர் ஏன் யோசிக்க போறாரு? அவர் சாப்பிட்ற உணவெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா ஃபுல்லாக தைவானு தாய்லாண்டு எங்கேயோ ஃபாரின்லேருந்து ஒரு காளான் சாப்பிட்டுன்னு ஜாலியாக இருக்கிறார். ஆனால் நம்ம விவசாயி எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. என்ன கேட்குறாங்க விவசாயி?
இங்கே இருக்கிற annamalai, நான் விவசாய மகன், நான் ஆடு வைக்கிற மகன், ஒன்றிய இணையமைச்சர் முருகன் அவர்களை கேவலமாக பேசிட்டீங்களே, அவங்க அப்பா விவசாயம் பண்ணுறாங்க, விவசாயம் நான் விவசாயம் பச்சை துண்டு போட்டுன்னு ஊரியா மாத்திர annamalai ஆடு annamalai கேட்குறேன், உங்கள் modi என்ன பண்ணிட்டார் விவசாயிகள் இவ்வளோ போராட்டம் நடத்துகிற, நீங்கள் போய் சொல்கிறதானே டெல்லியில் போயிட்டு ஒரு ஆறு நிமிஷம் கோரிக்கை என்ன கேட்டாங்க விவசாயிகள்? எதை கேட்குறாங்க? விவசாய கடன் தள்ளுபடி பண்ணுறோன்றாங்க. பண்ணுறதுல போய் என்ன இருக்குது? ஏழு லட்சம் கோடி அதானி குரூப்ஸ் அந்த பெரிய பெரிய மல்டி மில்லியனர்ஸ்க்கு ஏசியா கான்டினென்ட்ல மிகப்பெரிய பணக்காரனுக்கு ஏழு லட்சம் கோடி கடன் தள்ளுபடி பண்ணுற modi விவசாயிகள் கடன் தள்ளுபடி பண்ணக்கூடாதா? ஒரு பத்தாயிரம் ரூபாய் ஓய்வூதியம் கேட்குறாங்க, பென்ஷன் கேட்குறாங்க, கொடுக்க முடியாதா? modi அரசால் modi அவர்களால் இறந்து போன விவசாயிகளுக்கு டெல்லியில மணிமண்டபம் கட்ட சொல்கிறார், ஏன் கட்டக்கூடாதா? எப்படி தலைவர் கலைஞர் தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு உழவர் திட்டத்தை கொண்டு வந்து உலகத்திலே முதல் முதல் விவசாயிகளை கௌரவித்த தலைவன், ஓய்வுக்கை ஓய்வு கொடுத்து விட்டு மெரினாவில் ஓய்வு எடுத்துக் கொண்டிருக்கிற தலைவர் கலைஞர் உழவர் திட்டத்தை கொண்டு வந்தார். விவசாய நிலத்தில் விளைநிலங்களில் விவசாயம் விளைக்கக்கூடிய காய்கறிகளை நேரடியாக உழவர் சந்தையில் சென்று அவனுடைய காய்கறிகளுக்கு அவன் விளைக்கிற காய்கறிகளுக்கு விவசாயமே விலை நிர்ணயம் செய்து நிர்ணயம் செய்து டைரக்டாக பொதுமக்கள் விற்பனை செய்யலாம் என்று அந்த உழவர் திட்டத்தை கொண்டு வந்தார் கலைஞர். அதே தான் கேட்கிறார் விவசாயிகள், நாங்கள் விளைக்கிற காய்கறிகளுக்கு நாங்களே தான் விலையை நிர்ணயம் பண்ணோம். யாரும் அவன் புரோக்கர் வரான், புரோக்கர் வந்து நான் கஷ்டப்பட்டு மழை காற்று வெயில் எவ்வளோ இயற்கை சீற்றங்கள் ஏற்பட்டாலும் அந்த சேத்துல போய் நாங்கள் கை வச்சு விவசாயம் பண்ணுறோம். ஆனால் நாங்கள் விளைக்கிற காய்கறிகளுக்கு எவனோ ஒருத்தர் புரோக்கர் எங்களுக்கு ரெண்டு ரூபா கொடுத்துட்டு அவன் இரநூறுபா சம்பாதிக்கிறான். எனவே நாங்கள் விளைக்கிற காய்கறிகளுக்கு நாங்களே விலையை நிர்ணயம் செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறார். அந்த ஒரு சென்ட்ரல் மினிஸ்டர் யூனியன் மினிஸ்டர் ஒருத்தன் வட மாநிலத்தில் அந்த மந்திரி பையன் ஆறு விவசாயிகளை காரில் காரியத்தை கொண்டு போட்டான். இது வரைக்கும் அவன் அரெஸ்ட் பண்ணணும் அரெஸ்ட் பண்ணணும்னு சொல்கிறாங்க. இப்படி பல்வேறு கோரிக்கைகளை வைத்திருக்கிறார்கள். இந்த கோரிக்கைகளெல்லாம் மோடியால் நிறைவேற்ற முடியாதா? ஒரு நிமிஷம் வேலை, ஒரு கையெழுத்து. இப்போ parliament election நானே சொல்கிறேன், இன்னொரு இருபது நாள் இருபத்தஞ்சு நாளில் தேர்தல் அறிவிச்சிட்டாங்கன்னா அவ்வளோதான், modi முடிஞ்சு போச்சு. இனிமேல் parliament டுக்குள்ளே எம்பியாக கூட modi வர முடியாது. ஆனால் இப்போ இந்த ஆறு அம்ச கோரிக்கை நிறைவேற்றி பாருங்க. modi annamalai போய் சொல்லு, சும்மா என் மக்கள் என் மண் என் மக்கள்னு ஊர் சுற்றி நிற்கிறிய, அங்கே போய் modi கிட்ட சொல்லி இந்த ஆறு அம்ச கோரிக்கைகளை விவசாயிகளை கோரிக்கை நிறைவேற்றிட்டா நடந்ததெல்லாம் மறந்துட்டு நம்ம bjp ஓட்டு போட்டுருவாங்க, நானே சொல்லி தரத்தேன். ஆனால் எதுவுமே காதில் போட்டவன் அந்த விவசாயிகளுக்கு வந்து ரப்பர் குண்டு போட்டு சுடுறீங்க, ரப்பர் குண்டில் சுடுறீங்க. ட்ரோன் மூலியமா கண்ணீர் புகை வீசுறாங்க. ட்ரோன் மூலியமா நம்ம கல்யாணத்துக்கு போனால் மாநாடுகளில் போனால் மேலே ட்ரோன் நம்மளை வீடியோ கேமரா எடுக்கிறதுல ட்ரோன் சுற்றுத மேலேயே, அந்த ட்ரோன் மூலியமா கண்ணீர் புகை அடிக்கிறாங்க விவசாயிகளுக்கு. அந்த ட்ரோன், அந்த கண்ணீர் புகை ஓட்டுற ட்ரோன் யாருதுன்னு கேட்டால் அதானி. அதானி இல்லை அதானி, அந்த அதானி தான் அந்த ட்ரோன். ரோட்டில் ஆணி அடிக்கிறான் வண்டிங்க உள்ளே இருக்கக்கூடாதுன்னு. கிட்டத்தட்ட முப்பதாயிரம் துணை இராணுவ படைகள், முப்பதாயிரம் துணை இராணுவ படை வந்து இருக்கிறது நம்முடைய விவசாயிகளை தாக்குவதற்கு இந்த modi ஆட்சியில். ஒரு ஹிட்லர் இதெல்லாம் பார்த்து modi சிரிச்சிட்டு இருக்காருங்க. இதெல்லாம் அக்கா நிர்மலா சீதாராமன் இதெல்லாம் தெரியாதா? அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை பணம் கொடுக்கணும்னு கேட்குறோம், கொடுக்க மாட்டேன், உங்கள் அப்பா வீட்டு பணம் கொடுக்குறாங்க, மக்களுக்காக பேசினார். உடனே அந்த அம்மா அவங்க அப்பா வீட்டு பணம், உங்கள் ஆத்தா வீட்டு பணம்னு உதயநிதி கேட்குறாருன்னு சொல்லி, ஆனால் உதயநிதியை பேசினாங்களா? உதயநிதி பாணியிலருடைய தொண்டனாக நானே இந்த இந்த ச நேரலையில் கேட்கிறேன், இந்த யூடியூப் சேனலில் கேட்கிறேன், modi அவங்க அப்பா வீட்டு கொடுக்க போறாரா? அவங்க அப்பா வீட்டு பணமாக கொடுக்க போறாரு? நாங்கள் அரசாங்கத்தை கட்டுற வரி பணம். எஸ், இந்தியா நாட்டில் இருக்கிற ஒரு ஒரு சிட்டிசன், ஒரு ஒரு குடிமகன் அரசு கட்டுகிற வரி பணம், நாங்கள் கட்டுறோம் வரி பணம். அதில் தள்ளுபடி பண்ணியா அதில் தள்ளுபடி பண்ணி விவசாயிகளுக்கு கடன், அதில் கூடிய பத்தாயிரம் ரூபாய் அவன் விவசாயி கேட்குற ஓவித்தியம். ஆனால் விவசாயி அதை பார்த்துன்னு கால் மேலே கால் போட்டுன்னு நீரோ மண்ணை பிட்டில் வாசின்னு இருந்தாரா நாடே பற்றி இருந்துச்சுன்னா. அப்படிப்பட்ட நீரோ மண்ணன் தான் ஐயா நரேந்திர modi அவர்களை பற்றி எந்த கவலையும் இல்லை. அவர் பாட்டுக்கு வெளிநாட்டு ஃப்ளைட்டில் சுற்றுறாரு. என்னத்துக்கு இந்தியா வராருன்னா துணி அழுக்காச்சுன்னா தோச்சுன்னு போகிறதுக்கு வராரு. இப்போ தான் இந்த எம்பி election வந்துக்குது, ஊர் பூரா போய் ஏமாற்றணும். பஞ்சாபுக்குள்ளே போய் நரேந்திர modi யில் ஓட்டு கேட்க முடிஞ்சிச்சா? இப்போ எப்படி நீங்கள் போவீங்க? ராமர் பேர் சொல்லிட்டு ஓட்டு போட்டுருவாங்களா? இன்னைக்கு ஒரு மூணு மாநிலத்தை ஆட்சிக்கு வந்துட்டீங்க. ராமர் பேரை சொல்லி கோயில் கட்டிட்டோம், கோயில் கட்டிட்டோம், கோயில் கட்ட போகிறோம், கோயில் கட்டுறோம், ஆட்சிக்கு வந்துட்டீங்க. எல்லாத்துக்கும் ராமர் பேர் எடுபடாது modi அவர்களே, எல்லாத்துக்கும் ராமர் பேர் எடுபடாது. ராமர் சொல்லிட்டா மக்கள் ஓட்டு போட்டுருவாங்களா? கடவுள் கூட எல்லாத்தையும் பார்த்துன்னு தான் இருக்கிறோம். இந்த முறை அந்த ராமர் தான் அவங்க சோழியை முடிக்க போறார். ஐ இந்தியா கூட்டணியில் ஒரு பிரதமர், எங்கள் தலைவர் தளபதி கை நீட்டுற பிரதமரை மோ modi அவர்களே ராமர் பேரை சொல்லி ராமர் சொல்லிட்டாருன்னா போகிறோம், நம்ம ராமர் கும்பிட்டா போகிறோம், மூணாம் முறை ஆட்சிக்கு வந்து இந்த நாட்டை முழுசாக கொடுத்துடலாம். அதானி குரூப்ஸ் நினைக்கிறீங்களே, ராமர் உங்களை கைவிட்டார். இந்தியா கூட்டணியில் ஒரு பிரதமரை ராமருடைய ஆசையால் ராமர் தான் இந்தியா கூட்டணியில் ஒரு பிரதமரை அந்த பிரதமர் அமர வைக்க போறார். எங்கள் தலைவர் தளபதி கை நீட்டுற ஒரு தலைவர் எங்கள் பிரதமராக வர போறார். ராமர் ஆசீர்வாதம் எங்களுக்கு தான். ஓ, நான் இப்படியே உன் பாணியிலே உங்கள்கிட்ட பேசிட்டு போகிறோம், உங்கள் பாணியிலே பேசிட்டு போகிறோம். ஏன் முடியாது? யோ, நைட்டோ நைட்டு டிமானிட்டைசேஷன் சொல்லி ஐநூ ஆயிரம் ரூபாய் நோட்டை நிறுத்துற, ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டை நிறுத்துற, ஏன் விவசாய கடன் தள்ளுபடி பண்ண முடியாதா? ரெஃபேல் இவ்வளோ பணம் செலவு பண்ணுறீங்க. இப்படி பேசினா எவ்வளோ பேசலாம். இன்னைக்கு விவசாயிகள் இந்த ஆட்சியில் வஞ்சிக்கப்பட்டிருக்கிறார்கள், விவசாயிகள் வஞ்சிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த விவசாயிகளுக்காக உழைத்த தலைவன் இந்தியா துணைக்கண்டத்தில் முதல் முதல் விவசாயி கடன் தள்ளுபடி செய்த தலைவர், ஓய்வுக்கே ஓய்வு கொடுத்து விட்டு மெரினாவில் ஓய்வு எடுத்துக் கொண்டிருக்கிற தன்மான தலைவர் டாக்டர் கலைஞர். ஏழாயிரம் கோடி விவசாயி கடன் தள்ளுபடி பண்ணார். அகில இந்திய அளவில் விவசாய கொடுக்க விவசாயிகள் கடன் தள்ளுபடி சொல்லி கட கடன் தள்ளுபடி பண்ணணும் அகில இந்திய அளவில் modi க்கு கோரிக்கை வைத்திருக்காங்க. ஆனால் ஏழாயிரம் கோடி கடன் தள்ளுபடி பண்ணார் தலைவர் கலைஞர் விவசாயிக்கு. அந்த விவசாயிகளுக்காக வாழ்ந்த தலைவன் அவரே ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்தவர் தான் கலைஞர். அந்த காலத்தில் ஏழாயிரம் ஏழு ஏக்கர், எட்டு ஏக்கர், ஒன்பது ஏக்கர், பத்து ஏக்கர் திருக்குளை கிராமத்தில் இன்னைக்கு கூட அங்கே தான் கலைஞர் பிறந்த இடத்தில் தான் அங்கே கலைஞருடைய வாழ்ந்த புகைப்படங்கள், வரலாற்று சின்னங்கள் அங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு நான் விவசாயி நான் விவசாயின்னு சொல்கிற யாருங்க modi யை கண்டிச்சாங்க tamilnadu டில்? எங்கள் தலைவர் தளபதி தவிர்த்து நிறைய அவர் நம்ம எடப்பாடி பழனிசாமி, நான் விவசாயி நான் விவசாயி பச்சை துண்டு போட்டுன்னு விவசாய மகன் எம்ஜிஆர் மாதிரி நான் விவசாயி நான் விவசாயினாரு. modi எதிர்த்து அறிக்கை விட்டுருப்பீங்களா? இன்னைக்கு விவசாயியோட போராடுங்க டெல்லியில் சாகுறாங்க.
அங்கே ஒரு பெரிய மைதானம் இருக்குது, அது கேட்குறாரு modi, அந்த மைதானத்தை கொடுங்க டெல்லி கவர்மெண்ட் கிட்ட கேட்குறாரு. இந்த விவசாயிகள்லாம் வந்து உள்ள தள்ளி ஒரு கேட் வச்சு பூட்டு போட்டுருவோம், ஜெயிலாக பயன்படுத்துகிறோம் அத்தை. ஆனால் அரவிந்த் கெஜ்ரிவால் டெல்லி முதலமைச்சர், ஆம் ஆத்மி கட்சியினுடைய தலைவர், ஐஎன்டிஏ கூட்டி அங்கம் வகிக்கக்கூடிய ஒரு முக்கியமான தலைவர், நான் கொடுக்க மாட்டேன், நான் விவசாயிகளுக்கு ஆதரவாக இருப்பேன். தலைவர் தளபதி விவசாயிகளுக்கு ஆதரவாக இருக்கிறார். திமுக கூட்டணி விவசாயிகளுக்கு ஆதரவாக இருக்கிறது. ராகுல் காந்தி விவசாயிகளுக்கு ஆதரவாக இருக்கிறார். இன்னைக்கு விவசாயிகள் எவ்வளோ போராடுறாங்க, அவங்கள அடிக்கிற துப்பு, ஒரு ரப்பர் குண்டில் சுடுற ஒரு இராணுவ வீரன், கார்கில்ல இராணுவ இருக்க கார்கில் போரில் பங்கேற்ற ஒரு இராணுவ வீரனுக்கு கண்ணில் அடி, மூக்கில் அடி, இவன் சுட்ட ரப்பர் குண்டு, modi அரசாங்கம் modi சுட்ட ரப்பர் குண்டு, துணை இராணுவம். அவர் வந்து ராகுல் காந்திட்ட வீடியோ வீடியோ காலில் பேசுகிறார். அப்படி எந்த அளவுக்கு விவசாயிகள் இன்னைக்கு ஆர்ப்பாட்டம். அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு பேர் என்னன்னு கேட்டால் டெல்லி சலோ, ஹம் தோ டெல்லிக்கு சலூங்க, ஹம் சப் ஹம் சப் தோ டெல்லிக்கு சலூங்க, दिल्ली को चलकर हम तो उधर प्रधानमंत्री modi को modi को मिलकर हम तो modi के पास बात करेगा, चलो டெல்லி சலோ. அந்த ஆர்ப்பாட்டம் பேர் டெல்லி சலோ, எல்லாம் டெல்லிக்கு போகலாம், வாங்க டெல்லி கிளம்பி போகலான்னு. அவர் modi பத்திரிக்கையாளர் சந்திச்சு கிடையாது. இந்த உலகத்திலே பத்திரிக்கையாளர் சந்திக்காத ஒரு பிரதமர் யார் என்று கேட்டால் modi. விவசாயிகளை சந்திப்பார். அவர் ஏதோ வராரு parliament டுக்கு, வாய்க்கிலேயே பேசி போட்டு போயிடுறாரு, அவ்வளோதான். எங்கே போனாலும் திருக்குறள் ரெண்டு சொல்கிறாரு, பாரதியார் கவிதை ரெண்டு சொல்கிறாரு. ஏன்னு கேட்டால் tamilnadu டில் ஏமாந்தி பண்ணால் வந்துடலான்னு பார்க்கறதுக்கு. வேற என்ன modi செய்திருக்கிறார்? எதுவும் செய்யவில்லை, எதுவும் செய்யவில்லை, எதுவும் செய்யலை. எங்கள் annamalai நான் ஆடு மேய்க்கிறவன், நான் விவசாயி என்ற அங்கே ஒன்றிய இணையமைச்சர் முருகன் அவங்க அப்பா அம்மா வந்து விவசாயி, அவரை பற்றி நீங்கள் தரந்தாழ்ந்து பேசுகிறீங்களேன்னு சொல்கிற. நீங்கள்லாம் விவசாயத்தை வச்சு தானே இன்றைக்கி என் மண் என் மக்கள் ஊர் சுற்றி நாங்கள் விவசாய விவசாயின்னு பேசி மக்கள்கிட்ட போய் சந்திக்கிறீங்களே, அந்த விவசாயம் வஞ்சித்து கொண்டிருக்காரு எங்களுடைய தலைவர் modi. அதை போய் கேட்கறது உங்களுக்கு யாருன்னா யோகிதை இருக்குதாயா? உங்களுக்கு யாருன்னா யோகிதை இருக்குது? அந்தமானில் போய்ப்பார், அந்தமானில் லட்சக்கணக்கான மரத்தை வெட்டியாச்சு அதானி. எல்லாத்தையும் பூராத்தையும் அந்த அந்தமான் காடே modi அதானிக்கு ப பட்டா போட்டு கொடுத்துட்டா. அப்படி எல்லாம் ஏரோப்ளைனு, ரயில்வே ஸ்டேஷனு, எல்லாம் டோட்டல் பெட்ரோல் பங்கு, துறைமுகங்கள் எல்லாமே அதானி கொடுத்தாச்சு. விவசாயிகளை கொண்டு போய் அதானிட்ட அடமான வைப்பான். இவ்வளோ போராட்டம் விவசாயிகளுக்கு எதுவும் செய்யாததுக்கு காரணம் யாருன்னு கேட்டால் அதானி தான். அதானி மோடிக்கு மேனேஜரா இல்லை modi அதானிக்கு மேனேஜரான்னு தெரியல. இந்த அளவுக்கு விவசாயிகளை வஞ்சித்திருக்கிறார் modi, வஞ்சித்துக் கொண்டிருக்கிறார். எனவே விவசாயிகளை கலங்காதீர்கள். ஐஎன்டிஏ கூட்டணி tamilnadu டில் தலைவர் தளபதி வழிகாட்டுதலின்படி ஆலோசனைப்படி இருக்கக்கூடிய ஐஎன்டிஏ கூட்டணி இந்தியாவில் ஐஎன்டிஏ கூட்டணி தான் ஆட்சி பிடிக்கும். ஐஎன்டிஏ கூட்டணியிலே ஒரு தலைவரை முதல்வர், ஐஎன்டிஏ கூட்டணியிலே ஒரு தலைவரை பிரதமர் நாற்காலியில் அமர வைப்ப போவது நம்முடைய தலைவர் தளபதி இருக்கிறார். நாளை தமிழகத்தின் விடிவெள்ளி மாண்புமிகு இளைஞர் நலன் அமைச்சர், விளையாட்டுத்துறை அமைச்சர், நமது வீட்டுப்பிள்ளை மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின். tamilnadu மட்டுமில்லை, அகில இந்திய அளவில் நரேந்திர modi, பாரதிய ஜனதா கட்சி இந்த சங்கிகளுக்கு சங்குவார். விவசாயிகளே கலங்காதீர்கள், விவசாயிகளை கலங்காதீர்கள். உங்கள் ஆரம்பிச்ச கோரிக்கை இந்தியா கூட்டணி ஆட்சி அமைத்தவுடன் தலைவர் தளபதி அவர்கள் தீர்த்து வைப்பார். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கிறேன். gudiyathamkumaran.